Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வெண்டைக்காய் வத்த குழம்பு, கொத்தரங்காயை வச்சு ஒரு பொரிச்ச கூட்டு. இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால கொத்தரங்காய் நல்லா பிஞ்சு கொத்தரங்காயாக இலசாக கிடைக்கும். அப்படி கிடச்சிது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொரிச்ச கூட்டு செஞ்சு பாருங்கள். வத்த குழம்புக்கு ஒரு சூப்பரான ஜோடி. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம Banu Kai Manam சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், நாலு சாம்பார் வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன், வத்த குழம்பு தாளிக்கலாம். குக்கிங் ஆயில் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன். கட்டி பெருங்காயம் ரெண்டு கட்டி தாளிக்கிறேன். எப்போ நீங்கள் சமையல் செஞ்சாலும் தாளிப்பு மட்டும் கட்டி பெருங்காயத்தில் செய்யுங்க, அப்போ தான் உங்கள் சமையல் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். கண்டிப்பாக வெந்தயம் தாளிக்கணும் வத்த குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு. வத்த குழம்புக்கு கண்டிப்பாக துவரம் பருப்பு தாளித்து செஞ்சு பாருங்கள். இது நான் எங்கள் அம்மா கிட்டே கற்றுக்கிட்டது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் வத்த குழம்பு. ஒரு நாலு சாம்பார் வெங்காயம், ஒரு வரமிளகாய் கிள்ளி தாளிக்கிறேன். இது லேசாக ஒரு வதங்கு வதங்கட்டும். ஒரு நாலு வெண்டைக்காய் எடுத்து புளிக்குழம்புன்னு சொல்லக்கூடிய இந்த வத்த குழம்புக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் புளிக்குழம்புன்னு சொல்லுவீங்க, நாங்கள் வத்த குழம்புன்னு சொல்லுவோம். எப்படி சொன்னாலும் டேஸ்ட் ஒன்று தான். நான் எப்போ வத்த குழம்பு செஞ்சாலும் தக்காளி மட்டும் அரைச்சி தாங்க செய்வேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு திக்னஸும் கொடுக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்கள் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வெண்டைக்காயை போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும் பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதை வந்து இந்த வெண்டைக்காயோடு சேர்த்து லேசாக ஒரு வதக்க வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை அதில் சேருங்க. தக்காளி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன நாட்டு எலுமிச்சை பழம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சி சேர்க்கறதுனால நான் புளி கம்மியாக தான் சேர்ப்பேன். அப்போ தான் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். இதை ஒரு கலரு கலரி விட்டுட்டு இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு சின்ன நாட்டு எலுமிச்சை பழம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த தக்காளி வெண்டைக்காய் பேஸ்ட்டோடு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் குழம்பு வந்து தேவையான அளவு வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பை நிதானமான தீயில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மிளகாப்பொடி பச்சை வாசனை போகணும். உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காகி வரணும். இது அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொத்தவரங்காய் பொரிச்ச கூட்டுக்கு சாமான்கள் வறுத்துக்கலாம். முதல்ல இந்த அளவுக்கு குக்காயிருக்கு குழம்பு. மறுபடியும் மூடி வைக்கிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும் குழம்பு. அதுக்குள்ளே நம்ம கூட்டுக்கு வறுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கட்டி பெருங்காயம் ரெண்டு கட்டி பெருங்காயம், ரெண்டு வரமிளகா, கால் ஸ்பூன் மிளகு. இப்போ வெயிலாக இருக்கிறதுனால மிளகு கம்மியாக வச்சுருக்கேன், மிளகாய் காரம் அதிகமாக வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன்.
சீரகமும் வைப்பேன். ஆனால் நான் சீரகத்தை வறுக்க மாட்டேன், பச்சையாக தான் வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி பொரிச்ச கூட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ கட்டி பெருங்காயம் பொரிஞ்சோன்னா ரெண்டு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இது நல்லா சிவந்து வரட்டும். நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஸ்பூன் ஐஸ்கிரீம் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சீரகம் வைக்கிறேன். இவ்வளோ தான் இந்த கூட்டுக்கு. ஒரு மூணு பத்தை தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அது கூட இதை சேர்த்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் கொத்தரங்காயை குக்கர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இதை எப்படி வேக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பொடியாக கட் பண்ணி அரை டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி பயத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் உப்பு இல்லாமல் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உப்பு இல்லாமல் வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். கடைசியில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கூட்டுக்கு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ கூட்டு தாளிக்கலாம். அதுக்குள்ளே குழம்பு பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மேலாப்பில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுங்க, உங்கள் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வத்த குழம்பு நீங்களும் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அதுக்குள்ளே நம்ம இப்போ கூட்டு தாளிக்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் கடாயில் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிறேன். உளுந்து அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பழுத்த பழம் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரைக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். லேசாக இது வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உளுத்தம்பருப்பு, தேங்காய், மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம். சீரகத்தை மட்டும் பச்சையாக வைங்க, வறுக்க வேண்டாம். இதை இந்த தக்காளியில் விட்டு இந்த மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தரங்காயிலேயே எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் கூட்டு கெட்டிமாக இருக்கணும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மிக்சி வாஷ் பண்ணி விட்டோம்னா சரியாக இருக்கும். இன்னும் இந்த கூட்டுக்கு நம்ம உப்பு போடலை. இந்த தேங்காய் விழுதோடு இந்த கூட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பு உப்பு கடைசியாக தான் சேர்க்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். இது எல்லாமே சேர்ந்து ஒரு மீடியமான தீயில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். தேங்காய் அரைச்சி விட்ட பிறகு அடுப்பை குறைச்சிருங்க. ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் கொதிச்சா கூட போதும். மேலாப்பில் கருவேப்பிலை போட்டிங்கன்னா உங்கள் பொரிச்ச கூட்டு ரெடி. இன்றைக்கி சிம்பிளான சமையல், பட் ரொம்ப டேஸ்டான சமையல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல்லையே எனக்கு வத்த குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Banu Kai Manam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.